அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, முஹர்ரம் மாதத்தினுடைய துவக்க நாட்கள் நம்மை நெருங்கி வந்துவிட்டது, அல்லது அந்த முஹர்ரம் மாதத்தினுடைய துவக்கத்திலே நாம் இருக்கிறோம். இந்த முஹர்ரம் மாதத்திலே அதிகப்படியாக வல்ல அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். ஏனென்றால் நாம் ஏற்கனவே சில காணொலிகளிலே பதிவு செய்திருக்கிறோம், இது அல்லாஹ்வுடைய மாதம், அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான மாதம், அமலுக்கான மாதம். நிறைய மக்கள் இதை சர்வசாதாரணமாக கடந்து போகிறார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்தை குறித்து அறிமுகப்படுத்தும் போதே சொன்னாங்க, ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம். இதை விட இந்த மாதத்துக்கு சிறப்பு உறவு இன்னும் தேவையில்லை. அல்லாஹ்வுடைய மாதம் சொல்கிறாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய மாதமாக இருக்கும் பட்சத்திலே அந்த மாதத்தில் எவ்வளோ பெரிய கண்ணியம் இருக்குது, எவ்வளோ பெரிய மரியாதை இருக்குது. எக்கச்சக்கமான நபிமார்களுக்கு அல்லாஹ்வுடைய பேருதவி கிடைத்த மாதம். எக்கச்சக்கமான நபிமார்களுக்கு அல்லாஹ்வுடைய நேரடி உதவி கிடைத்த மாதம். எனவே கவலையில், துன்பத்தில், கஷ்டத்தில், நோய் நொடியில், நஷ்டத்தில், பல்வேறு விதமான மன அழுத்தங்களில் இருக்கக்கூடிய நன்மக்கள் யாவரும் நீங்கள் கண்டிப்பாக மனம் தளராமல் உறுதியான எண்ணத்தோடு இந்த மாதத்திலே வல்ல அல்லாஹ்விடத்திலே அதிகமாக நீங்கள் கேளுங்கள். இது துவாவுக்குரிய மாதம், இது துவாவுக்குரிய மாதம். இந்த மாதத்திலே பிரத்யேகமாக என்ன துவா கேட்கலாம் என்று நீங்கள் ஒரு கேள்வி வைக்கலாம். பல துவாக்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே முக்கியமாக நான் ஒரு துவா மட்டும் சொல்லி தருகிறேன். இது எல்லா காலத்திலையும் கேட்கலாம், குறிப்பாக இந்த மாதத்தில் கேளுங்க, இந்த மாதத்தில் அதிகமாக கேளுங்க. ஹதீஸிலே வந்திருக்கிறது, சையதுனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. திர்மிதி ஷரீஃபிலே, முஸ்னத் அஹமதிலே இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி சையதுனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹ் ஒரு நாள் எங்களோட இருந்தாங்க. திடீர்னு அவங்க காணோம், நாங்கள் தேடினோம், பதட்டப்பட்டோம், எங்கே போனாங்களோ ஏது போனாங்களோ தெரியல என்று நாங்கள் ரொம்ப பதறிட்டோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள்கிட்ட வந்தாங்க. வந்து நீங்கள் எல்லாம் பதட்டப்பட்ட மாதிரி தெரியுதுன்னு கேட்டாங்க. ஆமாம் யா ரசூலுல்லாஹ், உங்களை காணுமேன்னு சொன்ன உடனே, உங்களை பார்க்கலையேன்னு சொன்ன உடனே எங்களுக்கெல்லாம் அச்சமாகி போச்சு, எங்களுக்கெல்லாம் பயமாகி போச்சு. காரணம் என்னென்னா, எதிரிகளுடைய அச்சமும் பயமும் எப்பொழுதுமே சூழ்ந்திருக்கிறது. அவங்களால ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை வந்துருமோன்னு பயப்பட்டோம். ஒன்றும் இல்லை, நான் முக்கியமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு நான் கண்டேன், உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. வல்ல அல்லாஹ்வை நான் சந்தித்தேன், அவனை பார்க்கிற வாய்ப்பு கிடைத்தது, அவனோடு பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. வல்ல அல்லாஹு தாலா என்னிடத்திலே கேட்டான், சில கேள்விகள் கேட்டான். அல்ல அருமை நபியே, உயர்தரமான மலக்குகள், நெருக்கமான மலக்குமார்கள் எந்த விஷயத்திலே தர்க்கித்துக் கொள்கிறார்கள், எந்த விஷயத்தில் அவங்க வந்து வாத விவாதம் செய்கிறாங்கன்னு கேட்டான் அல்லாஹ். எனக்கு தெரியாத ரப்பேன்னு நான் சொன்னேன். அல்லாஹ் மறுபடியும் கேட்டான், எனக்கு தெரியாத ரப்பே என்று சொன்னேன். மறுபடியும் அதே கேள்வி கேட்டான், எனக்கு தெரியாத ரப்பே என்று சொன்னேன். அல்லாஹ் தன்னுடைய திருக்கரத்தை எடுத்து என்னுடைய நெஞ்சில் வைத்தான். அப்படியே அதனுடைய குளுமையை நான் உணர்ந்தேன். அதற்கு பிறகு மறுபடியும் அதே கேள்வி கேட்டான், மலக்குகள், உயர்தரமான மலக்குகள் எந்த விஷயத்தில் வந்து தர்க்கம் செய்கிறாங்க, வாதம் செய்கிறாங்கன்னு கேட்டவுடனே நான் சொன்னேன், ஃபில் கஃபாராத், பாவங்களை மன்னிக்கக்கூடிய காரியங்களில் எது அதிகமாக மன்னிக்கும், எது குறைவாக மன்னிக்கும், எது சீக்கிரமாக மன்னிக்கும் என்பதை குறித்து மலக்குகள் விவாதித்துக் கொண்டிருக்கிறாங்க. கஃபாராத்னா என்னன்னு தெரியுமா? ரசூல் அல்லாஹ் கேட்டான். அல்லாஹ்வே எனக்கு சொல்லி கொடுத்தான். பாவங்களை அதிகமாக மன்னிக்கக்கூடிய விஷயம் எது தெரியுமா? மனிதர்கள் எதை சர்வ சாதாரணமாக நினைக்கிறார்களோ அந்த காரியங்கள் எல்லாம் அதிகப்படியான பாவங்களை மன்னிக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த கஃபாராத் எது தெரியுமா? பாவங்களை மன்னிக்கக்கூடிய விஷயம் எது தெரியுமா? பள்ளிவாசலுக்கு அதிகமான எட்டெடுத்து நடந்து வர்றது பாவத்தை அதிகமாக அழிக்கும். அதே மாதிரி ஒரு தொழுகையை தொழுதுட்டு இன்னொரு தொழுகைக்காண்டி வெயிட் பண்ணி உட்கார்ந்து இருக்கிறது. சுன்னத்தை தொழுது விட்டு 1:30 மணிக்கு ஜமாத்து லொஹரு, நீங்கள் 1:15 வந்துடுறீங்க. சுன்னத் தொழுதுட்டு ஒரு 10 நிமிஷம் பள்ளியிலே உட்கார்ந்து வெயிட் பண்ணுறீங்க. எதுக்கு? வேற எந்த காரணமும் கிடையாது, லொஹர் ஜமாத்தோடு தொழுன்றதுக்காண்டி. நீங்கள் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உங்களுடைய பாவங்கள் அழிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இஸ்பாகுல் உது, ஒதுவை பரிபூர்ணமாக செய்கிறது. பரிபூர்ணமாக செய்து ஒதுவை கஞ்சத்தனத்தோடு இல்லாமல், ஒவ்வொரு தடவை உறுப்புகளை கழுகாம 3 முறை மிகச்சிறப்பாக கழுகுவது. அடுத்து அல்லாஹ் கேட்டான், இன்னும் வேற என்னன்னு கேட்டான். அல்லாவே கேட்டு எனக்கு அல்லாஹ் உள்ளத்தில் போட்டு கொடுத்தா நான் சொன்னேன், இத்ஆமு துஆம், ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது. அதே மாதிரி இப்போ வார்த்தைகளை நளினமாக பேசுவது, தடித்த வார்த்தைகள் இல்லாமல், கரடுமுரடான வார்த்தைகள் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக பேசுவது. மூணாவதாக ஜனங்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இரவிலே எழுந்து தொழுவது. இந்த காரியங்கள் எல்லாம் பாவங்களை அழிக்கக்கூடியது, இந்த காரியங்கள் எல்லாம் அந்தஸ்துகளை உயர்த்தி தரக்கூடியது என்று அல்லாஹ் எனக்கு சொல்லி கொடுத்தான். அடுத்து கேட்டான், நபியை ஏதாவது கேளுங்க, என்கிட்ட என்னை பார்க்குற, என்கிட்ட பேசுகிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கல, ஏதாவது கேளுங்கன்னு கேட்டான் அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு முன்னாடி நான் கேட்ட துவா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஃபிஅலல் கைராத்தி வ தர்க்கல் முன்கராத்தி வ ஹுப்பல் மசாகீன் வ அன் தக்ஃபிர லீ வ தர்ஹமனி வ இதா அரத்த பிகௌமின் ஃபித்னத்தன் ஃபதவஃபனி மின்ஹு கைர மஃப்தூனீன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மன் யுஹிப்புக வ ஹுப்ப அமலின் யுகர்ரிபுனி இலா ஹுப்பிக. இது ரசூலுல்லாஹ் ஓதுன துவாங்க. உங்களுக்கு முன்னாடியோ எனக்கு முன்னாடியோ நாம ஓதுனாலே நமக்கு பெருசா இருக்குது. அல்லாஹுவின் ரசூல் அல்லாஹுவுக்கு முன்னால் ஓதுன துவா இது. இதை ஓதுனாங்க. இதனுடைய பொருள் என்ன? யா அல்லாஹ், நான் நன்மைகளை செய்வதற்கு உன்னிடத்திலே கேட்கிறேன், பாவமான காரியங்களை விடுவதற்கு உன்னிடத்திலே கேட்கிறேன், ஏழை எளிய மக்களை நேசிப்பதற்கான வாய்ப்பை கொடு என்று உன்னிடத்திலே கேட்கிறேன். என் பாவங்களை நீ மன்னிக்க வேண்டும், எனக்கு நீ அருள் செய்ய வேண்டும். நீ ஒரு கூட்டத்திற்கு சோதனையை ஃபித்னாவை இறக்குவதாக இருந்தால் அங்கிருந்து என்னை பாதுகாத்து விடு. உன்னிடத்தில் நான் கேட்கிறேன், உன்னுடைய நேசத்தையும் கேட்கிறேன், உன்னை நேசிப்பவர்களின் நேசத்தையும் கேட்கிறேன். உன் அளவிலே எந்த காரியம் நேசிக்க வைக்குமோ அந்த மாதிரியான நல்ல செயல்களை செய்வதற்கான வாய்ப்பையும் கேட்கிறேன். இதுதான் அந்த துவா.
இந்த துவாவை நான் அல்லாட்ட ஓதி காட்டினேன் அப்படின்னு முஆது பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு உட்பட சஹாபாக்கள்கிட்ட ரசூலுல்லாஹ் இதை சொல்லி கொடுத்துட்டு சொன்னாங்க. இதான் முக்கியமான விஷயம். இன்னஹா ஹக்குன் ஃபத்ருசூஹா சும்ம தஅல்லமூஹா. இது சத்தியமான வார்த்தைகள், வல்ல அல்லாஹ்விற்கு முன்னால் ஓதி காண்பிக்கப்பட்ட சத்தியமான வார்த்தைகள். இதை மக்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க, இதை மக்களுக்கு நீங்க தர்ஸ் பண்ணுங்க, பாடம் நடத்துங்க, மக்களுடைய உள்ளங்களிலே இதை கொண்டு போய் சேருங்கள், அவங்கள ஓத சொல்லுங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை சொல்லி காட்டி அதை கற்றுக் கொடுக்க சொன்னார்கள் என்றால் எவ்வளவு முக்கியமான துவான்றதை நம்ம பார்த்துக்கணும். புரியுதா உங்களுக்கு? அதனால இன்ஷா அல்லாஹ் இது ரொம்பவும் ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த துவா. ஒவ்வொரு மூமினுடைய உள்ளத்திலும் மனப்பாடமாக இருக்க வேண்டிய துவா இது. இந்த முக்கியமான துவாவை வல்ல அல்லாஹ்விடத்திலே முஹர்ரம் மாதத்திலே நாம் அதிகமாக கேட்போம். ஏன்னா இது துவாவுக்குரிய மாதம், இது அதிகமாக இபாதத்துக்குரிய மாதம், அதிகமான தஸ்பீஹுக்குரிய மாதம், திக்ருக்குரிய மாதம், ஸலவாத்துக்குரிய மாதம். எனவே இந்த மாதத்திலே நாம் அதிகமாக இந்த துவாவை ஓதிவிட்டு நம்முடைய சொந்த தேவைகளையும் வல்ல அல்லாஹ்விடத்திலே கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த மாதத்தின் பரக்கத்தினாலே நம்முடைய அனைத்து கவலைகளையும் தீர்ப்பான், நம்முடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுப்பான், நம்முடைய அனைத்து விதமான நெருக்கடிகளையும் நீக்குவான், நம்முடைய பொருளாதாரத்திலே வளத்தை கொடுப்பான், நம்முடைய சோதனைகளுக்கு தீர்வை கொடுப்பான், நம்முடைய கஷ்டங்களுக்கு அல்லாஹ் மிகச்சிறந்த வழியை காட்டுவான். வல்ல அல்லாஹ்விடத்தில் நீங்களும் துவா செய்யுங்கள், நானும் துவா செய்கிறேன். வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாம், அஸ்ஸலாமு அலைக்கும்.